என் தங்கமே, நீ மறந்து விட்டாயா? கருப்பன் உனக்கு சொன்ன அந்த முக்கியமான நாள் வந்து விட்டதல்லவா? நாளைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று இந்த கருப்பன் நான் சொல்லி இருக்கின்றேனோ அந்த விஷயம் நடக்கப் போகின்றது. கருப்பா, நீ சொன்னது எனக்கு மறந்துவிட்டது என்று சொல்கின்ற என் குழந்தையானால் இன்று உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அந்த விஷயத்தை நீ முழுமையாக தெரிந்து கொள். கருப்பன் சொல்ல வந்தது என்ன விஷயம் என்பதனையும் நீ தெளிவாக புரிந்து கொள். என் குழந்தையே, மகிழ்ச்சி அடையக்கூடிய செய்தி என்பதனை உன் அப்பன் நான் தெளிவாக சொல்லிவிட்டேன் அல்லவா? அப்படியானால் அதற்கு உன்னுடைய மனதை நீ தயார்படுத்திக் கொள். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, ஏது நடந்து கொண்டிருக்கின்றது என்று நீ நினைத்து நினைத்து மனம் வருத்தப்பட்டு நிற்பதற்கு பதிலாக நான் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடத்தப் போகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் பெருமகிழ்ச்சி அடைவாய். உனக்கு எந்த விஷயத்தை கொடுப்பதாக நான் உறுதி கொடுத்திருக்கின்றேனோ அந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றிட இந்த கருப்பன் நான் முன்னால் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். ஒவ்வொரு நாளும் உனக்கு எத்தனையோ பிரச்சனைகள் வரும் பொழுதெல்லாம் அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருந்த ஒரு நேரம் நான் இந்த கருப்பன் உனக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தேன். எண்ணி 10வது நாள் உன்னுடைய வாழ்க்கையில் நான் இந்த விஷயத்தை நடத்தி கொடுப்பேன் என்கின்ற வாக்குறுதியை உன் அப்பன் உனக்கு நான் கொடுத்திருந்தேன். அந்த வாக்குறுதியை உனக்கு நிறைவேற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அது எப்படி உன் வாழ்க்கையில் நிறைவேறப் போகிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சொல்லப்போகின்ற விஷயத்தை முழுமையாக கேட்டால் மட்டுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பது தெளிவாக தெரிய வரும். எதையுமே நீ அரையும் குறையுமாக கேட்டுவிட்டு கருப்பன் அதை சொன்னார் இதை சொன்னார் என்று உன்னை நீயே குழப்பிக் கொள்ளக்கூடாது. இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக என்றும் என்றென்றும் உனக்கு நினைவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் எதையெல்லாம் என் குழந்தை நீ இழந்தாயோ இந்த கருப்பன் முன்னிலையில் எதையெல்லாம் இழந்து விட்டதாக எண்ணி நீ வருத்தம் கொண்டாயோ அதையெல்லாம் மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுக்கவும் இந்த விஷயங்களை எல்லாம் உனதாக்கிடவும் நான் எப்பொழுதும் உன்னோடு உடனிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு இந்த வாழ்க்கையில் சோதனைகள் உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுத்திருக்கின்றது. நீ நினைத்து நினைத்து வருத்தப்படுகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் பல உண்மைகள் உனக்கு மறைந்தும் கிடக்கின்றது. அது தெரிய வரும் பொழுதெல்லாம் என் குழந்தை மிகுந்த வேதனைக்கு நீ ஆளாகி இருக்கின்றாய். ஆனால் உன் அப்பன் கருப்பன் கொடுக்கின்ற தைரியத்தினால் இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நாம் அதிலிருந்து மீண்டு வந்து விடலாம் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருந்து விட்டது. இப்பொழுது இந்த நம்பிக்கையினால் இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற பல விஷயங்களை நீ உறுதியாக அடைந்து கொள்வதற்கு உன்னை தயார்படுத்தி கொண்டாய். அத்தனை இன்னல்களும் அத்தனை சோதனைகளும் உன்னை விட்டு நீங்கி உனக்கு பெருமகிழ்ச்சி கிடைக்க வேண்டிய நேரம் நெருங்கி வந்து விட்டது. வேண்டும் என்றே உன் வாழ்க்கையில் பல துன்பங்களை கொடுத்து உன்னை ஆட்டி படைத்த இந்த மனிதர்கள் எல்லாம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களைக் கண்டு சற்று பெருமூச்சு விடத்தான் செய்கின்றார்கள். அழிந்து விடுவார்கள், இவர்களை ஒட்டு மொத்தமாக அழித்து விடலாம் என்றல்லவா நினைத்தோம். ஆனால் இவர்கள் இன்னமும் எழுந்து நடக்கிறார்களே, அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று யோசிக்கின்ற அளவிற்கு என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் நீ எல்லாவற்றையும் சரியாக செய்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய புரிதல் வந்துவிட்டது. எவ்வளவு இன்னல்களையும் எவ்வளவு இடைஞ்சல்களையும் யார் நமக்கு கொடுத்தாலும் அதிலிருந்து நம்மால் நிச்சயமாக மீண்டு வர முடியும் என்கின்ற நம்பிக்கையை உனக்குள் இந்த கருப்பன் ஆணி வேராக ஊன்றி இருக்கின்றேன். இனி ஒரு பொழுதும் உன்னை யாராலும் அசைத்திட முடியாது. இனி ஒரு பொழுதும் யாரும் உனக்கு எந்த துன்பங்களையும் கொடுத்திட முடியாது. நல்ல நேரம் வரும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை நன்மைகளும் உன்னை சுற்றி வந்து கொண்டே இருக்கும் அல்லவா? எதிர்பாராத தருணத்தை எல்லாம் உருவாக்கி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த பெருமகிழ்ச்சியையும் சரியாக கொடுக்கக்கூடிய இந்த நேரம் வரும் பொழுது நீ இழந்துவிட்ட அத்தனையையும் உன் வாழ்க்கையாக நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
நல்லது எது கெட்டது எது என்று உனக்கு புரிந்து கொள்ளக்கூடிய அத்தனை திறமைகளும் வந்துவிட்டது. வாழ்க்கை தருகின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திற்கு வந்துவிட்டாய். உன்னால் இந்த வாழ்க்கையில் இனிமேல் எதையுமே இழக்க முடியாது. நீயே நினைத்தாலும் உன்னை விட்டு எதுவும் செல்லாது. ஏனென்றால் அந்த அளவிற்கு நீ பக்குவமடைந்து விட்டாய். அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். அதனால் எதற்கெடுத்தாலும் பதற்றப்படுவதை நிறுத்திவிடு. கருப்பன் உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் இல்லை என்பதனை உறுதி செய்து கொண்டு உன் அப்பன் தருகின்ற விஷயத்தை நீ முழு மனதோடு பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற நம்பிக்கை கொண்டு எப்பொழுதும் உன்னை நீ தயாராக வைத்துக்கொள். உனக்கான நம்பிக்கையை நீ எப்பொழுதும் உறுதியாக முன்னெடுத்து வை. எதிலிருந்தும் யாரும் உன்னை வெளியே இழுத்துவிட முடியாது. உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொரு நாளும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை நம்பிக்கையோடு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். கருப்பன் உனக்கு சொன்ன அந்த நாள் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது என்றால் நீ சட்டென்று ஒரு விஷயத்தை உணர்ந்தாயா என்று இந்த கருப்பன் நமக்கு சொல்லியிருந்தார் என்று. ஒரு வெள்ளிக்கிழமையில் உனக்கு தெய்வங்களின் அருளாசிகளோடு இந்த வாழ்க்கையில் நீ வேண்டிய விஷயம் உனக்கு நிச்சயமாக நடக்கும் என்று இந்த கருப்பன் உனக்கு உறுதி கொடுத்திருந்தேன். அந்த உறுதி இப்பொழுது உன் வாழ்க்கையில் முழுமையாக உனக்கு நடக்கப் போகின்றது. நான் சொன்ன வார்த்தையை ஒரு பொழுதும் மீற மாட்டேன். நான் சொன்னதை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அப்படியே நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதனை நீ உணர்ந்தது உண்மை என்றால் இப்பொழுது உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அற்புதங்களை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் குழந்தையே, நல்ல நேரம் உனக்கு வந்து விட்டது. கருப்பனின் அருளால் உன் வாழ்க்கையில் ஓர் அதிசயம் உனக்கு நடக்கத்தான் போகின்றது. நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியல் உனக்கு மனதில் முழுமையான நிம்மதியை கொடுக்கக்கூடிய விடியலாக இருக்க வேண்டும். தேவையில்லாத எந்த ஒரு சிந்தனைகளும் உனக்குள் இல்லாமல் தெய்வத்தின் அருள் நமக்கு கிடைத்து விட்டது என்கின்ற எண்ணம் கொண்டு நீ நல்லபடியாக உன்னுடைய வெற்றியை நோக்கிய உன் பயணத்தை தொடர்ந்து கொண்டே இரு. அத்தனை நன்மைகளையும் ஒரு சேர நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்து விட்டது. உனக்காக நான் எத்தனையோ விஷயங்களை முன்னின்று நடத்தி இருக்கின்றேன். அதுபோல இனியும் உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் உனக்கு முன்னின்று நடத்த இந்த கருப்பன் வருகிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும்.
நான் உனக்கு தரப்போகின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கு பின்னாலும் உன் வாழ்க்கையில் நீ அடைய துடித்த வெற்றி உனக்கு அடங்கி இருக்கின்றது. அதுபோல சுற்றி வருகின்ற தீமைகள் நிறைந்த மனிதர்களினுடைய எண்ணங்களிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை உன்னால் காப்பாற்றக்கூடிய அந்த திறமையும் உனக்குள் வரப்போகிறது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். நீ நம்பிக்கையோடு அடியெடுத்து வைத்திருக்கின்ற ஒவ்வொரு நொடியும் இந்த கருப்பனின் அருளாசிகளோடு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லா விஷயங்களையும் கடந்து நிச்சயமாக உன்னால் நம்பிக்கையோடு வாழ முடியும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு எதிராக இருந்த பொழுது உன் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை நீ சந்தித்து கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது இதுவெல்லாம் கடந்து உனக்கு நல்லது நடக்கப் போகின்ற தருணம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகள் அரங்கேறப் போகின்ற சூழ்நிலை கூடி வந்துவிட்டது. அத்தனையையும் மறந்து இனி நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். கருப்பன் சொன்ன அந்த நாள் நாளைய விடியல்தான். அப்படியானால் நாளை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு அதிசயம் நடந்தே தீரும். நாளை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உன் மனதிற்கு நம்பிக்கை கொடுக்கின்ற ஒரு நல்ல விஷயம் நடந்தே தீரும். அந்த விஷயத்தை நீ உணர்ந்து கொண்டாயானால், அந்த விஷயத்தை என்னவென்று நீ புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக நீ எதிர்பார்த்த வெற்றியை நீ அங்கிருந்தே பெற்றுக்கொள்வாய். எந்த இடத்திலும் தயங்காமல், எந்த இடத்திலும் என் குழந்தை வருத்தப்படாமல் அப்பனின் துணை கொண்டு பெறப்போகின்ற வெற்றி என்று நீ உறுதி ஏற்கப் போகின்றாய். செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு மன உறுதி இருந்துவிட்டால் போதும். நீ செய்யக்கூடிய விஷயங்கள் உனக்கு முழுமையான மன நிறைவை கொடுத்து விட்டால் போதும். வேறு எதை பற்றியும் என் குழந்தை நீ யோசிக்க வேண்டாம். வேறு எந்த விஷயத்தை பற்றியும் நீ அதிகமாக நினைத்து வருத்தப்பட வேண்டாம். நாளைய விடியல் கருப்பனின் ஆசிகளோடு அத்தனை தெய்வங்களினுடைய ஆசிகளோடும் உனக்கு வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். வேறெதையும் சிந்தித்து நீ வருத்தப்பட வேண்டாம். வேறு எந்த விஷயத்தையும் யோசித்து நீ துன்பத்திற்குள் சிக்கி தவிக்க வேண்டாம். முயற்சியை தெளிவாக எடு. முன்னேற்றத்தை நான் உனக்கு நிச்சயமாக கொடுக்கிறேன். உன்னுடைய முயற்சிகளுக்கான பலன் உனக்கு கிடைக்கப் போகின்ற தருணம் வந்துவிட்டது. கருப்பன் சொன்ன வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வெற்றியையும் நீ உறுதி செய்து கொண்டே இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட நிலையிலும் தோல்விகள் உன்னை தொடராதபடிக்கு நீ முன்னெடுத்து வைத்த காலை பின்னெடுத்து வைக்காமல் வெற்றியின் பாதையை நோக்கி நீ பயணம் செய்து கொண்டே இரு. நடக்கப் போகின்ற நல்ல விஷயத்திற்கு கருப்பன் நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. அப்பனின் அன்பு நமக்கு கிடைக்குமா? கருப்பனின் பார்வை நம் மீது விழுந்து விடுமா என்று எதிர்பார்த்து காத்திருந்த என் பிள்ளைக்கு இப்பொழுது இந்த கருப்பனின் பார்வை உன் மீது முழுமையாக விழுந்து விட்டது என்பதனை உனக்கு தெளிவுபடுத்தக்கூடிய நேரம் வந்துவிட்டது. நான் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு எந்த அளவிற்கு மனநிறைவை கொடுக்கிறது என்பதனை நீ உணர வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. இந்த கருப்பனின் பார்வை உன் மீதுதான் இருக்கின்றது. அதில் உனக்கு எந்த குழப்பமும் வேண்டாம். நான் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு நன்மைகளை தரப்போகிறேன் என்பதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். கருப்பனினுடைய அன்பினை ஒருவரால் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடிகிறது என்றால் நிச்சயமாக இனிமேல் இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கு பேரதிசயம் நடக்கும். அந்த அதிசயத்தை நான் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கின்றேன். எதற்குமே கலங்காமல் இரு. எந்த விஷயத்திற்காகவும் நீ சட்டென்று மனமுடைந்து விடாமல் இரு. ஏன் தெரியுமா? கருப்பனை வணங்குகின்ற பிள்ளைகளுக்கு நிச்சயமாக தைரியம் அவசியம். அந்த தைரியம் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை எப்பொழுதும் கொடுத்து கொண்டே இருக்கும். அந்த தைரியம் உனக்குள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கானது என்கின்ற உறுதியை கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த உறுதியினால் நீ ஒவ்வொன்றையும் சரியாக பெற்றுக்கொள்ள முடிவு செய்து உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டே இருக்கும் பட்சத்தில் எந்த நிலையையும் கடந்து நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவாய். எப்பேற்பட்ட வெற்றியும் உனக்கு கிடைத்தே தீரும். யாரும் உன்னிடத்திலிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் பறித்துவிட முடியாது என்பதனையும் என் குழந்தை நீ நிச்சயமாக உணர்ந்திடுவாய். எதற்கும் கலக்கம் இல்லாத பிள்ளையாக வாழ்க்கையின் வெற்றியை எப்பொழுதும் தொடர்கின்ற குழந்தையாக இரு. நீ நினைத்தது போல அத்தனையும் உனக்கு நாளை நான் நடத்தி கொடுக்கின்றேன். சட்டென்று உன் வாழ்க்கை மாறப்போகின்ற நேரத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிரு. அத்தனையும் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுத்தே தீரும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.